தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வெப்ப அலையில் சிக்கி கொண்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கடுமையான வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேரங்களில் கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஏற்கனவே நம்ம பல நாட்களாக நம்ம பார்த்துருக்குறோம் எந்தெந்த மாவட்டத்தில் மிக மிக கடுமையான வெப்பம் பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இனிமே வரப்போகிற நாட்கள் கடந்த நாட்கள் போல கிடையாது. இனிமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் வந்து இதுவரை இல்லாத பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் ரொம்ப மோசமான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக போகுது. அதனால் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. பகல் பன்னிரெண்டு மணி முதல் இந்த மூன்று மணி வரைக்கும் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. மறக்காமல் இந்த தேதிகள் எல்லாமே நீங்கள் குறித்து கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு இந்த வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் நான்காம் தேதி வரைக்கும் நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சில மாவட்டங்களில் நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் இது போன்ற ஒரு கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது நிச்சயமாக தமிழ்நாட்டில் பதிவாகும். ஏன்னா இந்த நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது நமக்கு சாதாரண ஒரு வெப்பம் கிடையாது. பொதுவாக இது வந்து மே மாதங்களில் தான். இப்போ கடந்த வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையில் வந்து அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மே மாதத்தில் வந்து பதிவாச்சு. ஆனால் ஏப்ரல் தொடக்கத்திலேயே நமக்கு வந்து இவ்வளவு கடுமையான வெப்பம் பதிவாகிறது இந்த ஆண்டு தான். நமக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ரொம்ப தீவிரமான வெப்பம் இருக்கும். நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் கண்டிப்பாக இருக்குது. அதனால் இந்த டேட் எல்லாமே நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஏப்ரல் நான்கு வரைக்கும் மிக மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களெல்லாம் நமக்கு வந்து இதுவரை இல்லாத அனல் காற்று பயங்கரமாக இருக்கும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மிக கடுமையான அனல் காற்று வீச தொடங்கும். அதே சமயத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளிலும் நமக்கு வந்து பகல் நேரங்களில் மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகும் நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்ம மிக துல்லியமாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம் எந்தெந்த மாவட்டத்தில் ரொம்ப கடுமையான வெப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த லேசான மழை பொழிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டும் சில இடங்களில் நமக்கு அந்த லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பெரும்பாலான மாவட்டங்களில் அனல் காற்று மட்டுமே நமக்கு வீச தொடங்கும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.